டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி தாயாம் திரு அவை புனித அமலோற்பவ அன்னையின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. அன்னை மரியாள் ஆண்டவரின் வார்த்தைக்கு அடிபணிந்து அதை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு கொடுத்தார். கொடுத்தது மட்டுமல்லாமல் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அன்னை மரியாள் கானாவூர் திருமணத்திலே பரிந்து பேசி தண்ணீரை திராட்சரசமாக மாற்ற உதவினார். அந்த குடும்பத்தின் அவமானத்தை அவர் தீர்த்தார். அன்று முதல் இன்று வரை அன்னை மரியாள் நம் அனைவருக்கும் பரிந்து பேசுகின்ற தாயாக இருக்கின்றார். நம் தேவைகளை நிறைவு செய்கிற தாயாக இருக்கின்றார். எனவே நம் குடும்பத்தை, நம் வாழ்க்கையை, நம் வாழ்க்கையின் தேவைகளை இறைவன் பாதத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்னை மரியாளுடைய பரிந்துரைக்காக ஜெபிப்போம். அவருடைய பரிந்துரை வழியாக நாம் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவோம். அன்னை மரியே, எங்களுக்காக நீர் பரிந்து பேசியருளும். உம்முடைய மகனிடத்திலே பரிந்து பேசி நாங்கள் உடல் உள்ள ஆன்மீக சுகத்துடன் வாழ எங்களுக்கு உதவி அருளும்.